அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம், உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் 27ஆம் நாள் வெள்ளிக்கிழமை 12/9/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பாக்கம். ஆர்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து கீ ரூட்டில் உத்திரமேரூர் ரூட்டில் போனீங்கன்னா மாகரலுக்கு முன்னாடியே ஆர்பாக்கம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா செம்பூர். செம்பூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி போய் கேட்டிங்கன்னா புது பஸ் ஸ்டாப்பாண்ட சொல்லுவாங்க. செம்பூர் என்ற இடத்தில் இன்று இரவு சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நெல்லியாங்குளம். நெல்லியாங்குளம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓசூர். ஓசூர் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. நெல்லியாங்குளத்தில் இன்று இரவு ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றத்துக்கு தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைத்து நாடக மன்றம் காலியாக உள்ளது. உங்களுக்கு தேவையான நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை.